ஹலோ வணக்கம், Mithunkima YouTube channel.
இப்படி பாட் மாதிரி வரும், அதுதானே இது?
நம்மளோட சேனல் யாராச்சும் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
இதே ஓகே தான்.
சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஆரி டிசைன் ஒர்க் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து நம்ம அண்ணா கடைக்கு வந்திருக்கோம்.
இது ஓகே. இப்படி இப்படி கட்டினா டைட்டாக வரும்.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து தைச்சி தருவார். ஏழைக்கு ஏற்ற மாதிரி தைச்சி தருவார், காஸ்ட்லியாகவும் தைச்சி தருவார். கடை பேர் சொல்லு சரண்.
ஆல் சவுதி.
ஆல் சவுதி, வெள்ளூரில் சுண்ணாம்புக்கார் தெருவில் இருக்கார். அப்படியே பார்த்தீங்கன்னா கிளாஸும் நடக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கிளாஸும் எடுக்கிறாங்க. இந்த பக்கம் அப்படியே வந்தோம்னா இந்த பக்கம் வந்து நம்ம கொடுக்குற ஜாக்கெட்டெல்லாம் வந்து ஒர்க் போயிட்டு இருக்குது. இந்த பக்கம் கிளாஸ் போகுது. வந்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஆரி ஒர்க்கெல்லாம் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா தைச்சி தருவார்.
இங்க இது காட்டுறாங்க.
இங்கே பாருங்கள், அண்ணா இவ்வளோ அழகாக தைச்சி கொடுத்துக்கிறாரு பாருங்கள். சூப்பராக இருக்குது. ரம்ஜானுக்கெல்லாம் ஸ்பெஷலாக தைச்சி தருவார். யூடியூப் சேனலில் போடுறோம், ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக தைச்சி தருவார். ரொம்ப அதிக காசும் இல்லை. நம்மள மாதிரி நடுத்தர ஃபேமிலியெல்லாம் நல்லா இந்த மாதிரி ஆரி ஒர்க்கு வச்சு போடணுன்னு ஆசைப்பட்டா நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். எல்லாருக்குமே ஆசை இருக்கும்ல, அதுவும் லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஆசை இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க, எவ்வளோ செம்மையாக இருக்குது. இவர்கிட்ட 6 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நாங்கள் வந்து கஸ்டமரு.
இந்த ஷேப் தானே அது. இப்போ நீங்க போட்டது வந்து இந்த நெக்கு தானே?
நாங்கள் போட்டிருக்க ப்ளவுஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு குடியாத்தத்துலேருந்தெல்லாம் கஸ்டமர் வந்து பிடிச்சி இப்போ வந்து ஆர்டர் எடுத்துன்னு இருக்கிறாரு. அந்த அளவுக்கு நல்லா ஒர்க்கு, இவர் நல்லா ஒர்க் பண்ணுவார். சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நாங்களும் ஆரி ஒர்க் போட்ட ப்ளவுஸ் எல்லாம் வீட்டில் வந்து காமிக்கிறோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உங்கள் பேர் சொல்லிடுண்ணா.
மஸ்தான்.
மஸ்தான். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சுண்ணாம்புக்கார தெரு. இன்னொரு பேர், இன்னொரு வாட்டி கடை பேர் சொல்லிடு சார்.
ஆல் சவுதி.
All
all Saudi கடை பேர். சரிங்களா? இங்கே வந்து கேட்டாவே சொல்லிடுவாங்க. மாடியில் இருக்குது கடை. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ட்ரெஸ்ஸு, நைட்டி சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கிடைக்கிது. சரிங்களா? பாருங்க, நம்ம அண்ணா கிட்ட எப்பவுமே சீப் அண்ட் பெஸ்ட் தான். பாருங்கள் எவ்வளோ ப்ளவுஸு, கிளாஸும் எடுக்கிறாங்க. அதே மாதிரி ட்ரெஸ்ஸுங்க எல்லாமே ஸ்கூல் ட்ராமா ட்ரெஸ் எல்லாம் எல்லாமே கிடைக்குதான்.
school drama dress, school drama dress.
பாருங்கள், ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? பாருங்க, சுண்ணாம்புக்கார் தெருவில் மாடியில் இருக்குது கடை, பார்த்துக்குங்க. இந்த இடம் வந்துட்டோம்னாமே எல்லா பொருளுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைச்சிடும். சுண்ணாம்புக்கார் தெருவில் வந்துட்டோம்னாவே பாருங்கள் கடை, ஆரி ஒர்க் கடை. இது மேலே போயிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. போயிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பேக் எடுத்துட்டு வந்தோம்.
கண்டிப்பாக குறைஞ்ச விலையில வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடணுன்னா சுண்ணாம்புக்கார தெருவில் அந்த அண்ணா கடை தான் பெஸ்ட்டு. மற்ற இடத்துல எல்லாமே கூட குறைய இருக்கும். இந்த அண்ணா கிட்ட கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே செஞ்சு தருவார். நீங்களும் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? சுண்ணாம்புக்கார தெருவு எதை போனாலும் பெஸ்ட்டாக கிடைக்கும், கம்மி ரேட்டாக கிடைக்கும், சரிங்களா? என்ன ஒன்று கொஞ்சம் திரிஞ்சு அலையிறது தான் கொஞ்சம் கஷ்டம், இருந்தாலும் நமக்கும் கொஞ்சம் காசு வந்து சேவ் ஆகும், சரிங்களா? எல்லாருக்குமே ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடணுன்னு ஆசை இல்லை, அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? பாய்.